மஹிந்தாவை தூக்கிலிடும் எண்ணம் எனக்கு இல்லை, பொன்சேகா விளக்கம். அர்ச்சனாவுக்கு எதிராக வந்த சிக்கல் வலுக்கும் கண்டனங்கள். போதைப்பொருள் வர்த்தகரிடமிருந்து மாதாந்தம் பணம் பெறும் அரசியல்வாதிகள் வெளியான திடுக்கிடும் தகவல். பதவி விலகும் முக்கிய அமைச்சர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். அரசாங்கத்தை ஆட்டம் காண வைக்கும் அடுத்த கட்ட நகர்வில் ரணில். அரசாங்கத்திடம் சரணடையும் மஹிந்த மற்றும் மைத்திரியின் உண்மை முகம் அம்பலம். முட்டை விலை பாரியளவில் குறைந்தது, முட்டை பிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் முதலீட்டாளர்கள் மற்றும் நாட்டிற்கு வரும் முதலீடுகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் முதலீட்டு வாய்ப்புகள், வர்த்தக சூழல் மற்றும் சட்ட நிலைமைகள் குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவுடன் நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதலீடுகளுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முதலீடுகள் தொடர்பான முந்தைய அரசாங்கங்களின் கீழ் இந்த முறைகேடுகளை மாற்றி தற்போதைய அரசாங்கம் ஜனநாயக கட்டமைப்புக்குள் புதிய சட்டங்களை உருவாக்கி வருவதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டு முதலீட்டுச் சூழலை பலப்படுத்துவதற்காக இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றை ஒதுக்கி தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புதல், செயற்திறனான அரசு சேவையினை உருவாக்குதல், ராயதந்திர உறவுகளை வெளிப்படையான முறையில் பராமரித்தல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் தொழில்நுட்ப தடைகளை வெற்றி கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களை அடையாள அரசாங்கங்கள் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க தூதுக்குழுவிடம் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மையில் மாத்தறையில் தான் ஆற்றிய உரை தவறாக புரிந்து கொண்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிடும் நோக்கம் தனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை என்றும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நேற்று தெளிவுபடுத்தியுள்ளார். 2009ஆம் ஆண்டு பிப்ரவரியில் போர் நிறுத்தம் செய்ய உத்தரவிட்டாலும் பாதுகாப்பு படையினரின் முன்னணி பாதுகாப்பு பிரிவை அளித்தாலும் முன்னாள் ஜனாதிபதி தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றுதான் நான் கூறினேன். தேச துரோகம் செய்த ஒருவரை தென்கொரியாவில் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளை கொண்டு சுட்டிருப்பார்கள் என்றும் சவுதி அரேபியாவில் காலில் கட்டி தொங்கவிட்டிருப்பார்கள் என்றும் தான் நான் குறிப்பிட்டேன் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஊடகங்களிடம் இன்று தெளிவுபடுத்தியுள்ளார். தனது கருத்துக்களை தெளிவுபடுத்தி கூறி ஒரு பௌத்த பிக்கு உட்பட சிலர் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் மாத்தறையில் கடந்த வாரம் சரத் பொன்சேகா ஆற்றிய உரையில் வேறு நாடாக இருந்திருப்பின் மஹிந்த ராஜபக்ச ஒரு தேச துரோக செயலுக்கு தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றும் இலங்கையின் அரசியலமைப்பும் அவ்வாறுதான் கூறும் என்றும் அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு தமிழ் மக்களுக்கான குரல் கொடுப்பதாக கூறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாத் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளை கடுமையாக கண்டிப்பதாக வடக்கு கிழக்கு தொடர்ச்சியாக போராடி வரும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு வவுனியா மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களது சங்க தலைவி ஜீவநாதன் ஜெனிட்னா இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது தனிப்பட்ட தேவைக்காக ஜெனீவாவில் பேசுகிறாரே தவிர பொதுமக்களுக்காக அல்ல என்றும் தமிழ் மக்களுக்கான நீதியை நீடித்து போகச் செய்யும் சக்தியாக அவரது நடவடிக்கை உள்ளது என்றும் ஜெனிட்டா குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல்வாதிகள் வீணான வசைகளை பாடுவதை நிறுத்தி பாதிக்கப்பட்ட தரப்புகள் மீதுள்ள விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தங்கள் உறவுகளுக்காக எதையும் இழந்து போராட தாங்கள் தயாராக இருப்பதாகவும் சிவஞான ஜெனிட்டா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக தமது பதவிகளை தியாகம் செய்ய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாராக உள்ளார்கள் என்றும் இதன் மூலம் மாகாண சபை தேர்தலை கட்சி எந்தளவுக்கு தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது அரசாங்கத்துக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த சஜித் பிரேமதாச மின் கட்டணங்கள் மீண்டும் உயர்த்தப்பட்டால் ஐக்கிய மக்கள் சக்தி மக்களோடு இணைந்து வீதியில் இறங்கி போராடும் எனவும் தெரிவித்துள்ளார். மின் கட்டண உயர்வின் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு ஒரு புத்தாண்டு பரிசை வழங்க தயாராகி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நடவடிக்கைகளை ஏற்கனவே வாழ்க்கை செலவால் சிரமப்படும் தாய்மார்கள் மற்றும் பெண்களின் சுமைகளையும் மேலும் அதிகரிக்கும் என்றும் இந்த கொடுமையான கொள்கைகளை முறியடிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிவு செய்யப்பட்டதிலிருந்து 3 தேசிய தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளது. தற்போது 714 பெண்கள் உட்பட 1773 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ளன. நாட்டில் உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது பெரிய பிரதிநிதித்துவத்தை கொண்ட கட்சியாக உள்ளது என்றும் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்காவுக்கும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல கட்சித் தலைவர்களுக்கும் இடையிலான விசேட பேச்சுவார்த்தை நேற்று முன்தினம் நடைபெற்றது. கொழும்பு புலவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பொதுஜன ஐக்கிய முன்னணி தலைவர் அனுர பிரியதர்சன யாப்பா, பிரித்துறை ஹெல உரிமையின் தலைவர் உதயன் கம்பன்பில, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சஞ்சீவ எதிர்மன்ன உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். எதிர்வரும் நவம்பர் மாத நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒரு வருட நிறைவையொட்டி அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்பட உள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்பட உள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைத்தல் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சாவும் மைத்திரிபால சிறிசேனாவும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்த அவரது பாதுகாப்பு வாகனங்களை மீள கோரியுள்ளார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தமையினால் அவர்களின் பாதுகாப்புக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அந்த வாகனங்களை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள பாதுகாப்பு மறு ஆய்வுக் குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் காரணமாக அவர்கள் பயணித்த வாகனங்கள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் உட்பட பல சலுகைகள் குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் முட்டை விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளை முட்டை கொண்டு 18 ரூபாய்க்கும் சிவப்பு முட்டை கொண்டு 20 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என்று அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவு முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் தொடர்பாக இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த வலையமைப்புடன் தொடர்புபட்ட பல அரசியல்வாதிகள் குறித்து தெரிய வந்துள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பான கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கு அமைய போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்து அரசியல்வாதிகள் மாத இறுதியில் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மாத இறுதியில் மட்டுமல்லாது வார இறுதியிலும் அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாத விதி வேதனம் பெறுவது தொடர்பில் கட்டாயத்தின் அடிப்படையில் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இதனை எவ்வாறு பெற்றுக் கொண்டார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் தற்போது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எவண்ணாவிலிருந்து ஆதரவு தலைமைத்துவமும் கிடைத்துள்ளது. ஆனால் மட்டுமே போதைப்பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. பல்வேறு நபர்களுடன் அரசியல்வாதிகள் கொண்டுள்ள தொடர்புகள் குறித்து தகவல்களும் வெளிவந்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எவ்வித பாரபட்சமுமின்றி தொடர்புடைய அனைவருக்கும் எதிராகவும் இன்று சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு எதிர்வரும் 14ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை 6.8% உயர்த்தி இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் ஜெகநாத் ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முழுமையாக செயற்படுத்த தவறியதால் கட்டண உயர்வு தேவைப்படுவதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது 1.5 மில்லியன் ரூபாயாக உள்ள பணிப்பாளர் சபை கட்டணம் மின்சார சபை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் சுமார் 1 கோடி ரூபாயாக உயரும் என்றும் மின்சார பயனாளர்கள் சங்கத்தின் தலைவர் MDR அதுல கூறியுள்ளார். இதேவேளை உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியமும் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. எனினும் பொதுமக்களின் கருத்து குரலில் மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியிலேயே மின்சார கட்டண திருத்தம் குறித்து அடுத்த வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.